Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தும். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 99ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடி பணியுங்கள். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை நம்ம உயர்த்தி அவருடைய நாம் பாதபடியில் பணியும் போது கர்த்தர் நம்ம நன்மை கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பரலோகத்தின் நன்மையின் ஆசீர்வாதங்கள் அற்புதங்களை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற இயேசு சுவாமி தேவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆவியானவரே உம்முடைய பாதபடியில் பணிகிற, உம்மை நம்பி இருக்கிற, உம்முடைய சமூகத்தில் காத்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இயேசப்பா நீங்கள் உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற உம்முடைய தெய்வீக உம்முடைய உன்னதத்தின் உம்முடைய ஆசீர்வாதங்களை, கிருபைகளை, மகிழ்ச்சிகளை இயேசுவே நீர் பரத்திலிருந்து பரிபூர்ணமாய் நீங்கள் அனுப்பும்படிய, ஊற்றும்படியை, தொடும்படியை, வழிநடத்தும்படியாய் உம்முடைய சமூகத்தில் செபிக்கணும். ஆவியானவரே, சத்துருவான் கொண்டு வருகிற தடைகளை சொல் எடுத்து போடுங்க. பிள்ளைகளுக்கு நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை கொடுங்க. ஆண்டவரே, உம்மை தேடுகிறோம், உயர்த்துகிற, உம்முடைய பாதபடியில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொருடைய பிள்ளையுடைய எதிர்காலத்திலும் பரலோகத்தினுடைய ஆசீர்வாத பரிபூர்ண நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிங்க, மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.